அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஏராளமான மருத்துவ குணம் கொண்ட வசம்பு ஆன்மீகத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அந்த வகையில் கண் திருஷ்டி எடுப்பது முதல் பரிகாரம் வரை வசம்பின் முக்கியத்துவம் தவிர்க்க முடியாதது. வசம்பு ஒரு ஆன்டிபயாட்டிக் மூலிகை ஆகும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் தன்மை இந்த வசம்புக்கு உண்டு. பொதுவாக நேர்மறை ஆற்றலை பெருக்கக்கூடிய பொருட்களை வீட்டில் வைத்திருப்பதால் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வீட்டிற்குள் வைத்திருந்தாலே குடும்பம் வறுமையிலிருந்து தப்பித்துவிடும் என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் பண வரவை ஈர்க்கும் சக்தி வசம்புக்கு உண்டு. வசம்பு என்ற வாசனை மூலிகையை பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்தலாம். ஒரு மண்பானையில் கல் உப்பை நிரப்பி அதில் ஒரு துண்டு வசம்பு போட்டு அதன் மீது உப்பை கொட்டி மூடிவிடுங்க. இந்த பாத்திரத்தில் 520 என்ற எண்ணை மேல்புறத்திலும் 741 என்ற எண்ணை கீழ்ப்புறத்திலும் எழுதி இதனை யாரும் பார்க்காதவாறு பூஜை அறையில சாமி படங்களுக்கு பின்புறம் மறைத்து விடுங்க. மாதம் ஒரு முறை இந்த பானையை வெளியே எடுத்து அதிலிருக்கும் உப்பு வசம்பு இரண்டையும் எடுத்துவிட்டு வேறு வசம்பு உப்புவை மாற்றிவிட்டு மறுபடியும் யார் கண்ணிலும் படாமல் வைங்க. இப்படி நீங்க செய்து வரும்போது வீட்டில் பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். வசம்பு பொடியை ஒரு வெள்ளை நிற துணியில போட்டு பச்சை கற்பூரம் சிறிய துண்டு, ஏலக்காய் 2, கிராம்பு 2, சிறிது கல் உப்பு போன்றவற்றை வைத்து பச்சை நிற நூலால சிறிய முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. இந்த முடிச்சை பணப்பெட்டி, பீரோ போன்ற இடங்கள்ல வைங்க. இதனால் உங்களிடம் உள்ள பணம் பன்மடங்காக பெருகும். நகைப்பெட்டியில வைக்கும்போது நகைகள் வாங்கும் யோகமும் கூடும். குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் வைக்கும் இடத்திலும் இந்த முடிச்சை நீங்க வைக்கலாம். இதனால் குழந்தைகள் புத்தி கூர்மையுடனும் நினைவு திறனுடன் படிப்பாங்க. வசம்பு கொண்டு வசம்பு தீபம் ஏற்றுவதாலும் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடலாம். பெரிய அகல் விளக்கில் வேப்ப எண்ணெயை ஊற்றிக்கொண்டு 6 நெல்லிக்காய் கொட்டை, 2 சிட்டிகை வசம்பு பொடியையும் சேர்த்து கொள்ளுங்க. பின்னர் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்படி தீபம் ஏற்றி வருவதால் வியாபாரத்தில் உள்ள தொல்லைகள் நீங்கி நஷ்டங்களும் விலகும். எதிரிகளின் தொல்லையும் நீங்கும். ஒருவேளை எதிரிகளின் செய்வினை கோளாறுகள் இருந்தால் வேப்பெண்ணெய் தீபத்தில் நெல்லிக்கொட்டைகளுக்கு பதிலாக 9 வேப்பங்கொட்டைகளை சேர்த்து தீபம் ஏற்றுங்க. அல்லது மேற்கண்ட 2 பிரச்சனைகளும் இருந்தால் 2 தீபத்தையும் தனித்தனியாக ஏற்றி பூஜை செய்யுங்க.
செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்களில் இந்த தீபத்தை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். விளக்கேற்றும் போது தென்மேற்கு திசையில தீபம் ஏற்றி வைத்து தீபத்தின் முன்பு அமர்ந்து தீப ஒளியின் மையத்தை பார்த்தவாறு மனதில் உள்ள பிரச்சனைகளை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. இந்த விளக்கில் உள்ள கொட்டைகளை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிவிடுங்க. ஸோ பணத்தை வசியப்படுத்தும் அற்புதமான சக்தி பெற்றது இந்த வசம்பு. ஸோ முழு நம்பிக்கையுடன் இந்த வசம்பு தீப பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து இறையருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.